Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Rednool Nangai நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு நம்மளோட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மெசேஜ் வந்து டேரட் ரீடிங் மூலியமா கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். டேரட் ரீடிங் வந்து இப்ப நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். டாரட் ரீடிங் பொறுத்த வரைக்கும் நான் ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட எப்பவுமே வந்து ஒரு கைடன்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். நல்ல ஒரு வழிகாட்டுதலா தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்குன்னா கூட அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது, அதுல இருந்து நமக்கு என்ன ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் முறையோ, சில வாழ்க்கை முறையில வந்து சில சில மாற்றங்கள் பண்றது மூலியமா நம்ம நினைச்ச விஷயங்களை எப்படி அச்சீவ் பண்றதுக்கு வந்து டாரட் ரீடிங் ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலா வந்து இருக்கும் நம்மளோட ஹோல் லைஃபுக்கே. ஸோ இந்த தமிழ் வருடப்பிறப்பு நம்மளோட ஒவ்வொருத்தருக்குமே வந்து ரொம்ப நல்ல சந்தோஷமா, நல்ல ஒரு வளர்ச்சியும், ஃபினான்ஷியலி வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், பாசிட்டிவான மாற்றங்கள் பார்க்கறதும், குடும்பத்துல நல்ல ஒரு ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் இருக்கிறதும் வேண்டி ஒரு டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை நீங்க யாரெல்லாம் இந்த வீடியோ பாக்குறீங்களோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்றது ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரோட மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்ல ஒரு பெரிய நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டக்கூடியது. ஸோ இப்போ வந்து ஒரு புது வருடம் வந்து வருது அப்படின்னாலே நமக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும், நம்மளோட லைஃப்ல ஒரு நல்ல அடுத்த வருஷம் வருது, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்றது தானே வந்து ஒவ்வொருத்தவங்களோட மனசுல இருக்க விஷயமாவே இருக்கும். ஸோ உங்களோட ஏஞ்சலோ உங்களோட குல தெய்வமோ நினைச்சு டபுள் ஒன் டபுள் ஒன்ற ஏஞ்சல் நம்பரை இந்த நீங்க double one double one type பண்றப்பவே இந்த இன்டென்ஷனை மைண்ட்ல வச்சு நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உண்டான மெசேஜ் வந்து டேரட் ரீடிங்ல நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். kadagam ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் வருடம் எப்படி இருக்கு, எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது வந்து நம்மளோட டேரட் ரீடிங் மூலியமா பார்க்கலாம். Number double one double one angel number, இது வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து நீங்க டைப் பண்றப்பவே உங்களோட இன்டென்ஷன்ஸை வச்சு டைப் பண்ணுங்க. நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் லைஃப்ல இருக்கணும், நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் லைஃப்ல நடக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே டைப் பண்ணுங்க.
கடக ராசிக்காரர்கள் வந்து இந்த வருஷம் வந்து நிறைய பிளான்ஸ் பண்ணுவீங்க, கிரியேட்டிவா நிறைய ஐடியாஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஐடியாஸை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு தான் டிலே பண்ணுவீங்க. அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு டிலே பண்ணாம கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்தா இன்னும் வந்து அதெல்லாம் சக்சஸ் பண்ணிட முடியும். உங்களோட ஐடியாஸ் வந்து நீங்க வேற யாருக்காதெல்லாம் சொன்னீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டா அப்ளை பண்ணுவாங்க. நீங்க வந்து ஒரு சைக்காலஜிஸ்டா இருக்கீங்க, ஒரு கவுன்சிலரா இருக்கீங்க, கவுன்சிலிங் பண்ணுவீங்க, மென்டல் ரிலேட்டடான ஹெல்த் இஷ்யூஸ்க்கு நீங்க உங்களால ஒரு கிளாரிட்டி கொடுக்க முடியும் அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க உங்களோட வீட்டுல இருக்கிறவங்களுக்கே வந்து ஒரு நல்ல ஆறுதலான வார்த்தைகள் வந்து உங்களால ரொம்ப நல்லா கொடுக்க முடியும். அதே மாதிரி உங்களோட வார்த்தைகள் வந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பெரிய இம்பாக்ட் பண்ணும். ஸோ அதனால ரொம்ப சில இடத்துல கோவம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அமைதியா ஹேண்டில் பண்ணிடுங்க அந்த இடத்த. ஏன்னா நீங்க வந்து அப்ப மட்டும் பேசிட்டு போயிடுவீங்க, பட் சுத்தி இருக்கிறவங்க அதை வந்து ஒரு மாச கணக்குல வச்சு அதை யோசிப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து சேஞ்சஸ் பண்ணுங்க. வெளியூர் போறதுக்கான சான்சஸ் ஏற்படும். அது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு ஊர்லயும் நீங்க வந்து வேற ஊர் டிராவல் பண்ணி சம்பாத்தியம் ஏற்படுத்துறதுக்கு உண்டான சான்சஸ் ஏற்படும். ஸோ நீங்க ஒரு ஃபாரின் கண்ட்ரில போய் சம்பாதிக்கிறதோ இல்ல வேற ஸ்டேட்ல போய் சம்பாதிக்கிறதோ அந்த விஷயங்கள் வந்து ஏற்படும். அது வந்து ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் டைம் பீரியடுக்கு நீங்க மட்டும் போற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்த்து தான் நீங்க எங்க வந்து நீங்க சம்பாதிக்க போனீங்கனாலும் அங்க கூட்டிட்டு போயிடுவீங்க. குழந்தைங்களையும் கே சேர்த்து கூட்டிட்டு போறதுக்கான அமைப்பு தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட பார்ட்னர் வந்து, அதாவது மேரேஜ் ஆயிட்டு இருக்கவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல உங்களோட பார்ட்னர் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதுவும் வந்து நீங்க கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு மேல ஆனவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவான பார்ட்னர் இருப்பாங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க ஏன்னா நீங்க வந்து சில நேரம் மைண்ட்ல எதையுமே வந்து யோசிக்காம திட்டுறதெல்லாம் பண்ணுவீங்க. ஸோ உங்களோட பார்ட்னர் நினைச்சு பாருங்க, அவங்க உங்களுக்கு என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் பண்ணுனாங்க அப்படின்ட்டு. அவங்க கெட்டது பண்ணது, திட்டினது அது எல்லாமே விட்டுருங்க. அவங்க என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் பண்ணுனாங்களோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பவே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மாற்றங்கள் லைஃப்ல அவங்கனால உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது. அதே மாதிரி இந்த வருஷம் வந்து அரசியல்ல இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஃபேவரா இருக்கும். அரசியல்ல ஒரு மூத்த தலைவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கனால உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கும் உண்டான சான்சஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அவங்க சில ஐடியாஸ் கொடுக்கறதையும் வந்து நீங்க பர்ஃபெக்டா உங்களுக்கும் வந்து அது செட் ஆகிக்கும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு அரசியல்ல கொடுக்கறதுக்கான சான்சஸும் இருக்கு. நீங்க வந்து சில விஷயங்களுக்கு வந்து ஒரு வெயிட்டிங் டைம் கொடுத்து கொடுத்து தான் வந்து நிறைவேறுற மாதிரி இருக்கும். அதனால அந்த வெயிட் பண்ற டைம் பீரியடுக்கு நீங்க ரொம்ப வந்து மனசு கவலைப்பட்டுக்கிட்டெல்லாம் இருக்க வேண்டாம். அது ஒரு வெயிட்டிங் பீரியட், எல்லாருக்கும் வெயிட்டிங் பண்ணி தானே கிடைக்கும், எடுத்த உடனே கிடைக்காதுல்ல அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க. ஒரு வெயிட்டிங் டைம் கிடைச்சி அதுக்கப்புறம் ஒரு பெரிய சக்சஸ் பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. ஸோ அந்த வெயிட்டிங் டைம்ல எந்த குழப்பமும் பண்ணிக்க வேண்டாம். சில இடங்கள்ல வந்து உங்ககிட்ட சொல்லாமலே பிளான் பண்ணிட்டாங்க, என்கிட்ட சொல்லாமலே இந்த விஷயம் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வரும். பட் அது அப்படி வந்தாலுமே அது ஆக்சுவலா உங்களுக்கு நல்லதுதான். அந்த இடத்துல நீங்க வந்து தேவையில்லாத தலையீடாதான் வந்து உங்களுக்கு இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அது இருக்கிறனால பிரச்சனையே கிடையாது. உங்க உடம்புக்கு வந்து ரெஸ்ட் வந்து கண்டிப்பா கொடுங்க. ரொம்ப சம்டைம்ஸ் வந்து நீங்க ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்ட்ல வந்து உங்களை மீறி உங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸை மீறி உங்களோட உழைப்பு வந்து போட ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாம உங்களுக்கு ஒரு ஹெல்த்துக்கு இவ்வளோ டைம் வேணும், என்னோட ஸ்லீப்பிங் வந்து டைம் வந்து இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு உங்களோட செல்ஃப் கேர் வந்து கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க உங்களுக்கு வந்து இந்த வருஷம் நிறைய கோயில் வழிபாடுகள் பண்றதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்ப வந்து ஹிந்துஸா இருந்தா அவங்களோட கோயிலுக்கு போறது, இப்போ கிறிஸ்டியன்ஸா இருந்தாங்கன்னா அவங்க ப்ராப்பரா சர்ச்சுக்கே போக மாட்டாங்க, விட்டு விட்டு தான் போவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவங்க அந்த ப்ராப்பரா வீக்லி ஒன்ஸ் நான் சர்ச்சுக்கு போயிடுவேன்ற மாதிரி அவங்களோட ரொட்டீன்ல வந்து சேஞ்சஸ் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் தெய் ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதே வந்து ஒரு ஹீலிங் ப்ராக்டிசஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல பண்ற பண்றீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல சக்சஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லேண்டு வீடு வாங்குறதுக்கும் உண்டான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வருஷம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்போ மெடிடேஷன் ப்ராக்டிசஸ்லாம் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க பண்ற மெடிடேஷன்ஸ் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால நீங்க பண்ணணும், அவ்வளவுதான். நீங்க பண்ணாம தான் விடுவீங்களே தவிர நீங்க மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஹில் ஸ்டேஷன்ஸ் போயிட்டு வரதுக்கு உண்டான சான்சஸ், அது வந்து ஒரு டூரா இருக்கலாம், இல்ல உங்களோட ஒர்க்கே வந்து ஹில் ஸ்டேஷன்ல வந்து போயிட்டு வரதுக்கு உண்டான சான்சஸ் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு தனிமையான ஒரு மனநிலைமை, ஒரு மனசு வந்து அமைதிப்படுத்தக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து நீங்க அந்த ஒரு ட்ரிப்புக்கு அப்புறம் ரொம்ப நல்லாவே சென்ஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து தடை போட்டுட்டே இருந்தாங்க, அது பண்ணக்கூடாது, இது செய்ய ப செய்யவே கூடாது அப்படின்ட்டு ஒரு ஃபால்ஸா நீங்க வந்து நல்லதே பண்ணாலும் அந்த இடத்துல உங்களை தடை போட்டவங்க இந்த வருஷம் வந்து அப்படியே சைலண்ட் ஆக ஆரம்பிப்பாங்க. நீங்க நினைச்ச காரியத்தை வந்து உங்களால ரொம்ப ஷார்ப்பா பிளான் பண்ணபடி பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். ஸோ அந்த டைம் பீரியடை நீங்க தான் யூஸ் பண்ணிக்கணும், யூஸ் பண்ணிக்காம விட்டுறாதீங்க. இதுதான் உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கும் உண்டான tarot reading.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?